அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். நூருல் குர்ஆன் ஒஃபிஷியல் யூடியூப் சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். ஒரே ஒரு நாள் நோன்பு இருந்தால் ஒரு வருட பாவங்கள் மன்னிக்கப்படும். அத்தகைய சிறப்புமிக்க அந்த ஒரு நாள் நோன்பை பற்றி இன்று தெளிவினை பெற்றுக்கொள்வோம். அதுதான் ஆஷுரா நோன்பின் மகிமையாகும். அப்படிப்பட்ட நோன்பு எந்த மாதத்தில் வருகின்றது, அதன் பின்னால் இருக்கின்ற வரலாறு என்ன, அந்த நோன்பினை பிடிக்கின்றமையால் கிடைக்கின்ற நன்மைகள் என்ன போன்ற விடயங்கள் குறித்து இன்று நாம் விரிவாக பார்க்கலாம். இஸ்லாமிய நாட்காட்டியின் பக்கங்கள் புரட்டப்பட்டு ஒரு புத்தம் புது வருஷம் நம்மை அடைந்துள்ளது. ஒவ்வொரு புது வருஷமும் ஒரு புதிய ஆரம்பம், ஒரு புதிய வாய்ப்பு. தவறுகளை திருத்திக் கொள்ளவும் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையை அழகாக்கவும் அல்லாஹுக்கு சுப்ஹான தாலாவுடைய ஒரு நெருக்கத்தை பெறவும் இறைவன் நமக்கு கொடுக்கின்ற ஒரு பரிசு. அந்த வகையில் இஸ்லாமிய ஆண்டினுடைய தொடக்கமே புனிதமான மாதத்தில் அமைகின்றது அல்லவா? அந்த மாதம் தான் முஹர்ரம் மாதம். முஹர்ரம் என்றது வெறுமனே ஒரு மாதத்தினுடைய பெயர் அல்ல, அதற்கான அர்த்தம் புனிதமானது அல்லது தடுக்கப்பட்டது என்பதுதான். அல்லாஹ்வால் சிறப்பிக்கப்பட்ட நான்கு புனிதமான மாதங்களில் இதுவும் ஒன்று. திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்கின்றான், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் வானங்களையும் பூமியையும் அவன் படைத்த நாள் முதல் மாதங்களின் எண்ணிக்கை பன்னிரண்டாக படைத்துள்ளான். அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவை. இதுவே நேரான மார்க்கமாகும். ஆகவே இம்மாதங்களில் உங்களுக்கு நீங்களே தீங்கிழைத்துக் கொள்ளாதீர்கள். அல் குர்ஆன் வசனம் ஒன்பதாம் அத்தியாயம் முப்பத்தி ஆறாம் வசனம். இந்த நான்கு மாதங்கள் எதுவெனில் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் மற்றும் ரஜப். இம்மாதங்களில் போர் செய்வது கூட தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த நாட்களில் செய்யப்படும் நல்ல காரியங்களுக்கு நன்மைகள் பல மடங்குகளாக கிடைக்கும். அதே போல பாவங்களுக்கு தண்டனைகளும் கடுமையாக இருக்கும். ஆதலால் இம்மாதத்தில் மிகவும் கவனமாக இறையச்சத்துடன் தக்குவாவுடன் இருக்க வேண்டும். இம்மாதத்தினுடைய சிறப்பினை இன்னும் அதிகமாகிக்கின்ற ஒரு விஷயம் நம் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை அல்லாஹ்வின் மாதம் என்று சொன்னதுதான். வேற எந்த விதமான மாதத்திற்கும் இந்த சிறப்பு பெயர் கிடையாது. ஒரு விஷயத்தை அல்லாஹ் தன்னுடன் சேர்த்து சொன்னால் அதன் மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ரமலானுக்கு பிறகு சிறந்த நோன்பு அல்லாஹ்வின் மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் நோட்கப்படும் நோன்பாகும். கடமையான தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இரவு தொழுகையாகும். இந்த ஹதீஸ் முஹர்ரம் மாதம் முழுக்க உஃபரியான நோன்புகள் நோட்கின்றது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்று நமக்கு தெளிவாக காட்டப்படுகின்றது. இந்த மாதத்தினுடைய சிறப்புகளில் மிகையாக காணப்படுவது தான் அதனுடைய பத்தாவது நாள், அதாவது ஆஷூரா தினம்.
ஆஷூரா நோன்பு என்பது வெறுமனே பசியுடனும் தாகத்துடனும் இருப்பது கிடையாது. அதற்கு பின்னால் மனதை உருக்கும் நம்பிக்கையூட்டும் ஒரு மாபெரும் வெற்றி வரலாறு இருக்கின்றது. அது இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வுடன் சம்பந்தப்பட்டது. நூற்றுக்கணக்கான வருஷங்களாக பனு இஸ்ரவேலர்கள் எகிப்தில் கொடுங்கோல் ஃபிர்அவுனுடைய ஆட்சியில் அடிமைகளாக சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவித்து வந்தார்கள். ஃபிர்அவுன் தன்னை தானே கடவுள் என சொல்லிக்கொண்டு மக்களை மிகவும் சித்திரவதைப்படுத்தினான். குறிப்பாக பனு இஸ்ரவேல் சமுதாயத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளை கொல்ல சொல்லி உத்தரவிட்டான். இந்த இருண்ட காலத்துல தான் அல்லாஹ் தன்னுடைய தூதரான மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி ஃபிர்அவுன் கிட்டே இருந்த மக்களை காப்பாற்றும்படி கட்டளையிட்டுள்ளான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிர்அவுனிடம் சென்று அல்லாஹ்வின் செய்தியை சொன்னார்கள். பல அற்புதங்களை காட்டினார்கள். ஆனால் ஆணவத்தால் கண்மறைக்கப்பட்ட ஃபிர்அவுன் உண்மையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவனுடைய கொடுமைகள் இன்னும் அதிகமாகின. கடைசியாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களின் சமூகத்தாரையும் எகிப்தை விட்டும் வெளியேறச் சொன்னான். இவர்கள் இரவோடு இரவாக வெளியேறினார்கள். இந்த விஷயம் தெரிந்ததும் ஃபிர்அவுன் தன்னுடைய பெரிய படையுடன் அவர்களை பின்தொடர்ந்து போனான். ஒரு பக்கம் கொந்தளிக்கும் செங்கடல், மறுபக்கம் கொலை வரியுடன் துரத்தி கொண்டு வரும் ஃபிர்அவுனின் படை. நடுவில் சிக்கிக் கொண்டது பனு இஸ்ரவேலர்களின் கூட்டத்தினர். இவர்கள் உறைஞ்சு போனார்கள். ஆனால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவின் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இல்லவே இல்லை, என் இறைவன் என்னுடன் இருக்கின்றான், அவன் எனக்கு ஒரு வழியை காட்டுவான் என்று உறுதியாக சொன்னார்கள். அந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் உங்கள் கையில் உள்ள தடியை கடலை அடியுங்கள் என்று கட்டளையிட்டான் அல்லாஹ். அவங்க அடிச்ச அடுத்த நொடி அந்த பெரிய கடல் இரண்டாக பிளந்து இரண்டு பக்கமும் மலை மாறி தண்ணீர் இருக்க நடுவில் ஒரு பாதை உருவாகியது. என்ன ஒரு அற்புதம்! மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்க மக்களும் பாதுகாப்பாக அக்கறைக்கு போய் சேர்ந்தாங்க. அவங்கள பின்தொடர்ந்து அதே பாதையில நுழைந்த ஃபிரௌனையும் அவனது படையையும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த தண்ணீரை கொண்டு மூழ்கடிச்சான். அந்த மாபெரும் வெற்றி கிடைச்ச நாள் தான் ஆஷூரா, அதாவது முஹர்ரம் மாதத்தினுடைய பத்தாவது நாள். இந்த மகத்தான வெற்றிக்காக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலாவுக்கு நன்றி சொல்லும் விதமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்று நோன்பு நோற்றார்கள். அவர்களை பின்பற்றி யூதர்களும் அந்த நாளில் நோன்பு நோட்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலம் உருண்டோடிச்சு. நம்முடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவுக்கு வந்தார்கள். அங்கிருந்த யூதர்கள் ஒரு குறிப்பிட்ட நாளில் நோன்பு நோற்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தாங்க. நீங்க நோன்பு நோட்கின்ற இந்த நாள் என்ன நாள் என்று அவர்களிடம் கேட்டாங்க. அதற்கு அவங்க, இது ஒரு மகத்தான நாள், இந்த நாள்ல தான் அல்லாஹ் மூசாவையும் அவருடைய மக்களையும் எதிரியிடமிருந்து காப்பாற்றிய நாள், ஃபிரௌனுடையும் அவனுடைய ஆட்களையும் கடலில் மூழ்கடிச்சான். அதற்கு நன்றி சொல்றதுக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு நோற்றாங்க.
அதனால் நாங்களும் நோன்பு நோட்கின்றோம் என்று சொன்னார்கள். இதை கேட்டு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாங்கள் தான் அதிகம் உரிமை படைத்தவர்கள் என்று சொன்னார்கள். அதாவது எல்லா இறை தூதர்களும் ஒரே கொள்கை, சகோதரர்கள் என்ற அடிப்படையில் மூசாவினுடைய வெற்றியை கொண்டாட யூதர்களை விட முஸ்லிம்களுக்குத்தான் அதிக உரிமை இருக்கு என்று சொன்னார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆஷூரா நாளில் தாமும் நோன்பு நோற்று தங்களுடைய தோழர்களையும் நோன்பு நோட்கும்படி கட்டளையிட்டாங்க. இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்துல இந்த நோன்பு கட்டாயமாக இருந்துச்சு. பிறகு ரமலான் மாத நோன்பு கடமையாக்கப்பட்ட பிறகு ஆஷூரா நோன்பு சுன்னத்தான விரும்பினால் நோட்கக்கூடிய ஒரு வழக்கமாக மாறியது. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய சிறப்பை கருதி தொடர்ந்து நோற்று வந்தார்கள். இந்த நோன்பை நோற்பதனால் நமக்கு என்ன கிடைக்கும் என்ற ஒரு கேள்வி மனசுல வரலாம். இதற்கான பதிலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் அழகாக எடுத்துரைத்துள்ளார்கள். அவங்க கிட்ட ஆஷூரா நோன்பு பத்தி கேட்டபோது அது அதற்கு முந்தைய ஓராண்டின் பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்று நான் அல்லாஹ்விடம் எதிர்பார்க்கின்றேன் என்று சொன்னார்கள். இது முஸ்லிம் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. சுப்ஹானல்லாஹ், ஒரே ஒரு நாள் பசியோடும் தாகத்துடனும் நோன்பு நோட்கின்றமையால ஒரு வருஷம் முழுக்க நாம் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச சின்ன சின்ன பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. இது அல்லாஹ்வுடைய எவ்வளவு மிகப்பெரிய கருணை. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களுடைய வழிபாட்டுக்கு மாறு செய்யணும் என்று ஆசைப்பட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் நான் உயிருடன் இருந்தால் பத்தாம் நாளை சேர்த்து ஒன்பதாம் நாளும் நோன்பு நோட்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் அந்த அடுத்த முஹர்ரம் வருவதற்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டும் சென்று விட்டார்கள். இதனால் இஸ்லாமிய அறிஞர்கள் யூதர்களுடைய வழக்கத்திற்கு மாற்றமாக செய்வதற்காக இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாம் மற்றும் பத்தாம் நாட்களில் நோன்பு நோட்பதே மிகவும் சிறந்தது. மேலும் ஒருவேளை ஒன்பதாம் திகதி முடியவில்லை என்றால் பத்தாம் மற்றும் பதினோராம் திகதிகளில் நோட்கலாம் என்று சொன்னார்கள். இப்படி செய்வதன் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆசையையும் நிறைவேற்றின நன்மையும் நமக்கு கிடைக்கும். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, இப்போது இந்த புனிதமான முஹர்ரம் மாதத்தினுடைய முக்கியமும் அது ஏன் அல்லாஹ்வின் மாதம் என்று சொல்லப்படுவதும் ஆஷூரா நோன்பின் வரலாற்று பின்னணியும் அதனை நோட்கின்றமையால் கிடைக்கக்கூடிய அளவற்ற நன்மைகளையும் புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். முஹர்ரம் என்பது ஒரு சோகமான மாதம் கிடையாது. அது ஒரு வெற்றியின் மாதம். ஒரு கொடுங்கோலன் அழிக்கப்பட்டு இறை தூதர்களும் நம்பிக்கையாளர்களும் காப்பாற்றப்பட்ட நாள். அதற்காகத்தான் நன்றி செலுத்துவதற்காகத்தான் ஆஷூரா நோன்பினுடைய உண்மையான நோக்கம். அதனால் வரப்போகின்ற இந்த புனிதமான மாதத்தை நாம் சரியாக பயன்படுத்துவோம். குறிப்பாக முஹர்ரம் ஒன்பதாம் நாள் மற்றும் பத்தாம் நாள் திகதிகளில் ஆஷூரா நோன்பை நோட்க முயற்சி செய்வோம். இந்த மாதத்தில் அதிகமாக குர்ஆன் ஓதுறது, திக்ர் செய்கிறது, தர்மம் செய்கிறது போன்ற நல்ல காரியங்களில் ஈடுபட்டு அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். கடந்த ஒரு வருஷத்தினுடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பை நாம் தவறவிட்டுக்கூடாது. யா அல்லாஹ், எங்களை முஹர்ரம் மாதத்தின் நன்மைகளை முழுமையாக அடையும் நன்மக்களாக ஆக்குவாயாக.
ஆஷுராவுடைய நோன்பை உன்னுடைய திருப்திக்காக நோக்கும் பாக்கியத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் முழு முஸ்லீம் சமூகத்துக்கும் தருவாயாக. அதன் மூலம் எம்முடைய சிறிய பாவங்களை மன்னிப்பாயாக. எம் அனைவரையும் உனது நேர்வழியில் இருக்கச் செய்து ஈருலகிலும் வெற்றியாளர்களாக ஆக்குவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.